டேய், தனியா இருக்கும்போது புருஷன் பொண்டாட்டிய என்ன பண்ணணும்னு தெரியுமா?
என்ன பண்ணணும்?
தமிழ் சினிமாவின் தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு கில்மா பேய் படம் தான் இந்த sowkarpettai. பொதுவாக பேய் படம்னாலே பயங்கரமா தான் இருக்கும். ஆனா இந்த படத்துல பேய் மட்டும்தான் பயங்கரமா இருக்கு. அநேகமா இது ஏதோ ஒரு போன் வெப்சைட்ல ரிலீஸ் ஆகியிருக்க வேண்டிய படம். தப்பி தவறி இப்ப யூடியூப்ல ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. படம் வந்து 8 வருஷம் ஆகுது. எப்பயா ரோஸ்ட் போடுவேன்னு கேட்டீங்கன்னா, படம் வந்தப்ப நான் சேனலே ஆரம்பிக்கல, அப்ப நான் சின்ன பையனா இருந்தேன், அதனாலதான் இப்போ ரோஸ்ட் பண்றேன். படத்தோட ஓப்பனிங்லே 3 ஸ்கூல் பசங்க வந்து ஹீரோ சாரோட அப்பா அம்மாவும் மிரட்டுறாங்க. ஹலோ அங்கிள், என்ன தைரியம் இருந்தா என் தம்பியோட ஜட்டிக்குள்ள பூரா பூந்துருச்சுன்னு சொல்லியிருப்பீங்க, இப்ப அவன் ஜட்டியே போட மாட்டான்.
டேய், நீங்க இப்ப ஒழுங்கா கிளம்பி போல உன் சட்டியும் அவுத்தி விட்டுருவேன்.
அதெல்லாம் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா நான் தான் ஜட்டியே போடலையே. இங்க இவ்வளவு கலவரம் நடந்துட்டு இருக்கு. அந்த ஹீரோ சார் எங்கடா?
என்னம்மா சத்தம்? எவனோ ஒருத்தர் ராக்கம்மா வீட்ல இருந்து குதிச்சு ஓடுறான். சத்தம்? எவனோ ஒருத்தர் ராக்கம்மா வீட்ல இருந்து தினம் குதிச்சு ஓடுறானாமாக்கா.
ஹீரோ சார் இப்படி செவுரு ஏறி குதிச்சு ஓடுறதுனால ஏதோ ஒரு ஆன்டி வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறாருன்னு நினைச்சிடாதீங்க. அவர் ட்ரெயினை பிடிக்க எப்படி ஓடிட்டு இருக்கிறாராம். அடே, என்னோட 25 வருஷ சினிமா பார்த்த அனுபவத்துல இப்படி ஒரு கேவலமான ட்ரெயின் சேசிங் சீன் பார்த்ததே இல்லடா. இதுக்கு யூடியூப்ல வர நம்ம பரிதாபங்கள் சேனல்ல கூட விஎஃப்எக்ஸ் நல்லா பண்ணிருப்பாங்கடா. ஓ, இவங்க தான் படத்துல ஹீரோயினா?
10 வயசுல இருந்து பாத்து பாத்து லவ் பண்ற, நீ உள்ள போந்து ஊறுகா போடுவியா?
ஓ, ஹீரோ ஹீரோயினுக்கு ஆல்ரெடி லவ்ஸ் போயிட்டு தான் இருக்கா?
பாஸ் இப்படியா?
என்னடா பேசி முடிக்கிறதுக்குள்ள ஒண்ணு சேர்ந்துட்டீங்க?
உங்க மச்சானுக்கு நம்ம மேரேஜ் இன்விடேஷன் கொடுங்க.
கொடுத்துட்டா போச்சு.
மச்சானா?
நீ எனக்கு அண்ணன்னா வெற்றிக்கு மச்சான் தானே?
மச்சான் வரும்போது மறக்காம
மாங்காய் வாங்கிட்டு வர சொல்றியா?
அதாவது ஹீரோ ஹீரோயினுக்கு ஆல்ரெடி மேரேஜே ஃபிக்ஸ் ஆயிருச்சான். அதுக்கு தான் சொந்த ஊருக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போய் இறங்குனது வீட்டுக்குள்ள போலான்னு பார்த்தா ஒரு பாட்டி பாதியை மறைச்சு நிக்குது.
இந்த மாசம் 2 அமாவாசை வருது, அன்னைக்கு தான்.
அன்னைக்கு என்னடா நடக்கும்? அது ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, அதுவும் மேரேஜுக்கு முன்னாலே.
இந்த மாசம் 2 அமாவாசை வருது, அன்னைக்கு தான்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இப்ப இந்த ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சதும் வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு ஏதாவது யோசிப்பாங்கன்னு பார்த்தா திரும்பவும் முதலிரவு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திடுறாங்க.
மீண்டும் மீண்டுமா?
அடே, படம் ஆரம்பிச்சு அரை மணி நேரம் ஆகுதுடா. அரை மணி நேரமா இது மட்டும்தான்டா நடந்துட்டு இருக்கு. பேய் எப்பதான்டா காட்டுவீங்க?
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல.
வாங்கடா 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 வாங்கடா.
இப்ப வில்லன் சார் ஃபேமிலியோட வந்து ஏன்டா கொடுத்த 10,000 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய வீட்டை எழுதி கொடுங்கடா நியாயமா கேட்டா எழுதி தர மாட்டீங்களா, மொத்தமா சேர்ந்து சாவக்கூடாதுன்னு ஹீரோ சாரோட ஃபேமிலியே கொண்டு புதைச்சிடுறாரு.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
உடனே நம்ம ஹீரோ ஹீரோயின் பேயா மாறி அந்த வீட்டுக்குள்ள திரும்ப போயிடுறாங்க. போய் ரொமான்ஸை கண்டினியூ பண்றாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பாட்டி வில்லன் கிட்ட வந்து அந்த வீட்டுல நீ கொன்னு போட்டியே அவங்க திரும்ப பேயா வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு போட்டு கொடுக்க,
அந்த வீட்ல இருந்து ஒரு துரும்ப கூட உன்னால எடுக்க முடியாது.
யார் இந்த கிழவி தூக்கிட்டா?
ஒரு பிச்சைக்காரிய தூக்குறதுக்கு ஏசியா போய் அப்படி.
நானே அந்த வீட்ல இருக்கிற பொருளை விற்க ஏற்பாடு பண்றேன். அதுக்கப்புறமும் அந்த கிழவி இந்த தெருவுல சுத்திருச்சுன்னா நானே அதை பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறேன்.
வில்லன் சாரோட பையனான குட்டி வில்லன் ஏன்டா கொன்னு நீங்க அடங்கலையா, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரேன்னு அந்த வீட்டுக்குள்ள போறாரு. போனவரை பேஸ்கெட் பால் மாதிரி விளையாடி காலி பண்ணிடுது. போற போக்க பார்த்தா பேயக்கா நம்ம சோழியும் முடிச்சு விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் சார் உடனே அவரோட காலுக்கு நடுவுல தாயத்து வச்சு தைக்கிறாரு. அதாவது தொடையில. ஏன்னா உடனே அவர் சோழியும் முடிச்சுட்டா படம் முடிஞ்சிரும்ல, அதுக்காக. இப்ப படத்துல முக்கியமா 3 கேரக்டர்ஸ் வராங்க. இவங்க ஏன் வராங்க எதுக்கு வராங்கன்னு கேட்க கூடாது. Because இவங்களுக்கும் இந்த கதைக்கும் இனி அளவு கூட சம்பந்தம் இல்லடா. அது மட்டும் இல்ல, படத்துல இந்த மாதிரி ஏகப்பட்ட சீன் சம்பந்தமே இல்லாம எடுத்து வச்சிருப்பானுங்க. இப்ப இந்த 3 கேரக்டர்ஸ் எதுக்கு வராங்கன்னா ஒரு வண்டியை தூக்குறதுக்கு.
பாஸ் வண்டி ரொம்ப அடி வாங்கியிருக்கே. பாஸ் நான் வண்டியை தூக்கிட்டேன்.
அடே நான் தூக்க சொன்னது எந்த வண்டி இல்லடா, அது வேற வண்டி. இப்ப இந்த கன்றாவிகளுக்கு மத்தியில இன்னொரு காதலும் மலருது. அது யாருக்குன்னா நம்ம சிங்கம்புலி அண்ணாச்சிக்கும் வில்லன் சாரோட பொண்ணுக்கும்.
டீனேஜ்ல இருக்க நீங்க மேரேஜ் பத்தி தான் ஃபீல் பண்ணணும். இப்படி T20 பத்தி பேசினா எனக்கும் ஃபீல் ஆகும்.
ஓகே சாரி, இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன்.
ஸ்வீட்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இப்ப இவங்க 3 பேரும் வேன்ல போயிட்டு இருக்கும்போது நம்ம பேயக்கா வந்து லிஃப்ட் கேக்குறாங்க.
வீட்லயே ரொமான்ஸ் பண்ணி பண்ணி ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அத ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க சுடுகாட்டுக்கு ரொமான்ஸ் பண்ண வந்தோம். இப்போ ஹீரோ சார் சார்ஜருக்கு போய் உட்காந்துருக்காரு. எங்களுக்கு கொஞ்சம் லிஃப்ட் கொடுக்குறீங்களா?
அதனால என்ன, எல்லாம் வாங்க சேர்ந்து ஜாலியா போலாம். ஹீரோ சார் லிஃப்ட் கட்சிச்சு வாங்க. இவனுக்கு யாரா ஸ்லோ மோஷன் போட்டது, கட் பண்றான். இப்ப இவங்க கூட லிஃப்ட் கேட்டு போய் இவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு பேயும் கிளம்பிடுது.
Thank you Maya, thank you bro. அது என்ன ப்ரோ, உங்களை பார்த்தோன்னா ரெட்டி ஆளுங்க சூறாவளி மாதிரி சுத்திட்டு ஓடுறானுங்க.
என் இன்னொரு முகத்தை காட்டின.
இப்ப எதுக்கு அந்த பேய் உங்ககிட்ட லிஃப்ட் கேட்டுச்சு, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, இப்ப எதுக்கு கிளம்பி போச்சு? என்னடா எதுக்குமே சம்மந்தம் இல்லாம எடுத்து வச்சிருக்கீங்க?
மாயாண்டி நான் தாண்டி வருவேண்டி.
மோதி பார்ப்பேனே, அட பூத்தி சாய்ப்பேனே.
நிறுத்து. இப்ப இவங்க என்னத்தை கிழிச்சிட்டாங்கன்னு பேய்ங்கெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு ஃபேர்வெல் பார்ட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சாங்கும் சம்பந்தம் இல்லாம தாண்டா வருது. இப்ப கட் பண்ணா வில்லன் சாரோட ரெண்டு பசங்க கூட்டா சேர்ந்து ஒரு ஹீரோயினியே கற்பழிச்சிடுறாங்க, அதுவும் அந்த பொண்ணோட பர்மிஷனோட. சரி, கதையில இந்த சீனுக்காவது ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
இப்ப கட் பண்ணா படத்துல திடீர்னு சூரிய கிரகணம் வருது. இந்த சூரிய கிரகண தப்ப சாமிங்க எல்லாம் செகண்ட் ஷோ சினிமாவுக்கு கிளம்பி போயிடுவாங்களாம். இந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக பேயக்கா வில்லன் சாரோட வீட்டுக்குள்ள பூந்து அவரோட ரெண்டாவது பையனையும் போட்டு தள்ளிடுறாங்க.
இவனை வெந்நீர்ல முக்கி பெரிய சைஸ் பையன் நாய்க்கு ஊத்திடலாம்.
இந்த பேயக்காவை முடிச்சு விடுறதுக்கு வழியே இல்லையான்னு வில்லன் சார் தேடிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா srikanth சார் வராரு.
இந்த புலிப்பாண்டி பயங்கரமானவன் தான், ஆனா குழந்தைகளுக்கு கிடையாது.
யோ, நீ என்ன அகோரி கெட்டப்ல வர?
தம்பி, நாங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸுப்பா, நான் உன்னோட அண்ணன்ப்பா.
வரே வா. படத்துல இனிமே தான் சம்பவமே இருக்கு. இப்ப வில்லன் சார் என்ன பண்றாரு, அந்த அகோரி srikanth சாரை போய் பாப்பாருன்னு பார்த்தா பார்க்கல. திரும்பவும் அந்த வீட்டை விற்கணும்னு முடிவு பண்ணி அந்த வீட்டுல பேய் இல்ல நம்ப வைக்கிறதுக்காக ஸ்டார்டிங்ல வந்தாங்களே ஒரு 3 கேரக்டர்ஸ், இவங்கள அந்த வீட்டுல தங்க வைக்க அனுப்புறாங்க. அதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த 3 பேருக்கிட்டையும் ரெண்ட் கொடுத்து நம்ம பேயக்காவும் கூட சேர்ந்து வந்து ஸ்டே பண்றாங்க. இப்ப இவங்க கூட அந்த வீட்டுல வந்து தங்கிட்டு திரும்பவும் ஒரு பேய் சாங் போறாங்க. அடே சத்தியமா பேய்க்கு உண்டான மரியாதை போச்சுடா உங்களால. மத்த பேய் படத்துலலாம் பேய் யாராவது மெயின் வில்லனை போட்டு தள்ள போறதுக்கு முன்னால சாங் போவாங்க. இதுல என்னடா யாரையாவது பயமுறுத்தினாலே இல்ல நீங்க பேயா உருவம் எடுக்கும் போதெல்லாம் சாங் போயிட்டு இருக்கீங்க. சாங் முடிஞ்சதும் நம்ம கூட தங்கி இருக்கிறது பேச்சுலர் ஜோடிங்க கிடையாது, பேய் ஜோடிங்கன்னு அந்த 3 கேரக்டர்ஸ்க்கும் தெரிய வருது. உடனே அவங்க வேகமா கிளம்பி போய் அந்த பேய் கிட்ட அவங்களோட பிளாஷ்பேக்கை கேட்கறாங்க. உடனே நம்ம பேய் அக்காவும் பிளாஷ்பேக்கை ஓபன் பண்றாங்க. நான் இங்க ஸ்கூல் படிக்கும் போது பல டைம் ட்ரையல் பார்த்துட்டோம். இதை பார்த்தேன் அவளோட அண்ணன் என்ன பதம் பார்க்க பார்த்தான், பட்டுன்னு தள்ளி விட்டு ஓடிட்டேன். இருந்தாலும் வீட்டுல அவனை வெக்கேட் பண்ணி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் ஃபியூச்சர்ல பெரிய அகோரி ஆயிட்டான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இந்த கேவலமான பிளாஷ்பேக்கை கேட்டுட்டு இந்த வீட்டுல நாம இருக்கணுமா, வாங்கடா கிளம்பி போலாம்னு அந்த 3 கேரக்டர்ஸும் கிளம்பி போயிடுறாங்க. எப்படியாவது இந்த பேயக்கா ஒளிச்சு கட்டியே தீரணும், உடனே வேற சாமியாரை பார்க்கலான்ட்டு இப்பதான் நம்ம அகோரி சாமியார்கிட்ட போறாரு வில்லனு. ஏண்டா ஏழை போட்டு தள்ளிட்டு என்கிட்ட ஹெல்ப் கேட்டு வரீங்களாடான்னு வில்லன் சாரையும் போட்டு தள்ளிடுறாரு அகோரி.
டேய் அந்த போறாடா, ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
அப்பாடா வில்லன் செத்துட்டான், இனிமேலாவது படம் முடிஞ்சதுன்னு பார்த்தா அடியே மாயா, நீ பேயா மாறினாலும் உன்னை ரேப் பண்ணாம ஓட மாட்டான்னு கிளம்பிடுறாரு நம்ம அகோரி. இது என்னடா பேய்க்கு வந்த கொடுமை, பேயா சுத்தினாலும் சுத்தி சுத்தி வரானுங்களே நம்ம பேய் அக்கா புலம்பி முடிக்கிறதுக்குள்ள அகோரி srikanth உள்ள வந்து நம்ம ஹீரோ சாரை கட்டி போட்டுட்டு இந்த பேய் அக்கா மேல பேய்த்தனமா பாயிறாரு. இதெல்லாம் பார்த்த ஹீரோ சாரு பொங்கி எழுந்து சாமி கிட்டையும் வடிவுக்கரசிட்டையும் ஹெல்ப் கிட்டு அந்த அகோரி சாமியார் கிட்ட சண்டைக்கு போறாரு.
நீ சாதா பையனா, நான் சாத்தா பையனா?
சண்டை போட வந்தா சண்டை மட்டும் போடுங்கடா, அதை விட்டுட்டு சாத்தான் போய் சமந்தா பையன் ஏன்டா அப்படி கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கீங்க?
1 hour later.
கல்லடிய பாத்திருப்ப, உள்ளடிய பாத்திருப்ப, தர்மடிய பாத்திருப்ப, தடியடிய பாத்திருப்ப, நெத்தியடிய பாத்திருப்ப, சுத்தி அடிக்கிறத பாத்திருப்ப, நாயடிய கூட நீ பாத்திருப்ப, பேயடிய நீ பாத்திருக்கியாடா? பாரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இப்போ ஒரு வழியா சண்டை முடிஞ்சு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஹீரோ சார் அகோரி சாமியாரை போட்டு தள்ளிடுறாரு. சரி இப்போவாவது படம் முடியும்னு பார்த்தா பார்ட் 2க்கு வேற லீடு கொடுக்குறாங்க. ஏன்டா டேய், நீங்க இவ்வளவு நேரம் பண்ணதுக்கே நான் தாண்டா 2 பார்ட்டா ரோஸ்ட் வீடியோ போட்டிருக்கணும். சரி படம் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சேன்னு சொல்லி ஒரே பார்ட்டா போட்டிருக்கேன். இந்த கேவலமான படத்தை கழுவி ஊத்துறதுக்காகவே மனசை கல்லாக்கிக்கிட்டு நேத்து 2.5 மணி நேரம் உட்கார்ந்து பார்த்தேன். இது போன்ற நிறைய கிரிஞ்சு படங்களோட ரோஸ்ட் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர்றதுக்கு நீங்க பண்ண வேண்டியது கீழே வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஆல்னு ஒரு சிம்பிள் இருக்கு, அதையும் கொடுத்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிக்கோங்க. திரும்ப இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட உங்க எல்லாரும் சந்திக்கிறேன். This is Vijayakumar signing off. Bye.